சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே, அந்த மாதிரி வந்து வேற லெவலில் இப்போ ஃபுல் ட்ரெண்டிங்கில் உலகமே வந்துட்டு எல்லாரோட வார்த்தை என்ன பண்ணா சுனிதா வில்லியம்ஸ் தான்.
ஒரு பெண்மணியோட
அவங்களோட வார்த்தை தான் இப்போ ஃபுல் ட்ரெண்டிங்கில் இந்த உலகமே பார்த்துட்டு இருக்கு. இவங்களோட இவங்களோட வருகையாக இருக்கட்டும், அவங்கள அவ்வளோ சூப்பராக வரவேற்று அவ்வளோ ஒரு தரையிறங்கிறப்ப அவங்கள அவ்வளோ அவ்வளோ அழகாக இறக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லலாம். நம்ம சுனிதா வில்லியம்ஸ் அவங்கள பற்றி மட்டும்தான் இந்த மோட்டிவேஷன் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம போய் வீடியோ போய் பார்க்கலாம். வணக்கம் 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 உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நல்லா இருக்கணும். நான் உங்கள் Blackmanjohn பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு வந்த டாபிக் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். யாரை பற்றி பேச போகிறோம்? ஒரு போல்டு லேடி, அயன் லேடி, அதாவது இப்போ வேர்ல்டுக்கே ஒரு ஹீரோயினா இருக்கிற ஒரே ஒரு லேடி சுனிதா வில்லியம்ஸ். அவங்கள பற்றி மட்டும் தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். முழு முழுக்க இணைஞ்சிருங்க. அவளை அவங்கள பற்றின ஃபுல் சுவாரஸ்யமான மரியாதை கொடுத்து, அவளை ரெஸ்பெக்ட் கொடுத்து, அவங்கள அந்த அளவுக்கு வந்து தரையிறங்கிறப்ப, விண்வெளியிலேருந்து தரையிறங்கிறப்ப அவ்வளோ அருமையாக இறக்கியிருக்காங்க.
அவ்வளோ
இப்போ அவங்கள பற்றி மட்டும் தான் நிறைய பேர் வந்துட்டு எவ்வளோ பொண்ணுங்க இருக்காங்க. அவங்களுக்கு எல் எல்லாத்துக்கும் ஒரு மோட்டிவேஷனாக, ஒரு எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டா, எல்லாருக்குமே ஒரு வந்து ஒரு பெரிய ஒரு பூஸ்டா இருக்கக்கூடிய நம்ம இருக்குது.
சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம்
அவங்களோட பத்தி மட்டும் தான் நம்ம பேச போறோம். அவங்கள பத்தி பேசுனா நிறைய இருக்குது. அவங்கள பத்தி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. இந்த வேர்ல்டு ஃபுல்லாமே அவங்கள பத்தி மட்டும் தான் பேசியிருக்காங்க. ஆனா நான் பேசுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. ஏன்னா ஒரு நம்ம இந்தியாவோட வம்சாவளி அவங்க, அவங்கள பத்தி பேசுறதுல ஒரு நம்மளுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. அவங்களோட ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னாக்கா சுனிதா வில்லியம்ஸ். அவங்க வந்துட்டு பிறந்தது படித்தது எல்லாமே அமெரிக்காவாக இருக்கலாம். ஆனால் அவங்களோட வம்சாவளி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா. ஏன்னா அவங்க அப்பா வந்து இந்தியாவில் பிறந்திருக்காரு. அவர் மெக்சானா மாவட்டத்தில் ஜிலாசன் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தான் அவங்களோட பூர்வீகமே.
குஜராத்தில்
அவங்க அப்பா பிறந்த ஊர். அவர் படி பட் பட்டப்படிப்பு படிக்கிறதுக்காக, மேலும் படி படிக்கிறதுக்காக அவர் போனது தான் அமெரிக்கா. அமெரிக்காவில் போய் நிறைய படித்து அவங்க அப்பா வந்து அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க.
படிப்புக்கு மேல
அங்கேயே வந்து ஒரு பெண்மணி பார்த்து மணந்துட்டு அங்கேயே இருந்துட்டாங்க. வில்லியம் சுனிதா வில்லியம்ஸ் அவர்களும் அங்கேயே தான் பிறக்கிறாங்க. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு தான் அவங்க பிறந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல சுனிதா அவர்கள் வந்துட்டு கடற்படை ஒர்க்கில் தான் ஜாயின் பண்ணிடுறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க பட்டப்படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் அதில் வந்து ஒரு பயிற்சியாளராக போய் ஜாயின் பண்ணுறாங்க. பயிற்சியை முடிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாம் வந்து கடற்படை பயிற்சியை முடிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கடற்படை பயிற்சி விமானத்தில் சேர்றாங்க. பயிற்சியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க சேர்ந்துடுறாங்க. அதில் கடற்படையிலே சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அதிலே கொஞ்ச நாள் அவங்க ஜாயின் பண்ணுறாங்க. அதிலேயே போயிட்டு இருக்கு அவங்களோடது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நாசா விண்வெளியில சேர்க்கப்பட்டார். அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு என்ட்ரியே வருது. அவங்களோட ஃபுல் ஃபுல்லாக அதில் கடற்படையில பயிற்சி பெற்று ஒரு நல்ல ஒரு போல்ட்டாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. அமெரிக்காலனா எப்படி இருப்பாங்க நினச்சி பாரு, நீங்களே சொல்ல வேண்டியதில்லை. வேற லெவலில் அவங்களுக்கு வந்து பயிற்சி அளித்து அவங்க எல்லாத்துலேயுமே வந்து ஒரு போல்டாக இருந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் அவங்க இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அவங்களாவே எடுத்து சில விஷயத்த பார்த்துருக்காங்க. அதுதான் அவங்க நாசாவில் அவங்கள ரொம்ப லைக் பண்ணது. மாஸ்கோவில் உள்ள ரஷ்யா விண்வெளி மையத்தில் தான் பணியாற்றியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாசாவில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து மாஸ்கோவில் உள்ள ரஷ்யா விண்வெளி மையத்தில் வந்து பணியாற்றிட்டே வந்திருக்காங்க. இதை இல்லாமல் அவங்களுக்கு வந்துட்டு நிறைய ஆக்டிவிட்டிஸ், நிறைய அவங்களோட ஸ்கில்ஸ் எல்லாமே நிறைய புதுசு புதுசாக அவங்க வந்துட்டு நிறைய போய் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் வந்து மேலே வந்துட்டு பறந்து அவங்க இவ்வளோ நாள் ஸ்டே பண்ணியிருக்காங்க, அதாவது விண்வெளியில் இவ்வளோ நாள் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். தண்ணிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒன்பது நாட்கள் இருந்திருக்காங்க. ஒன்பது நாட்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அங்கே உள்ள ஒரு ஆராய்ச்சியை அவங்க முழுசாக முடிச்சிருக்காங்க. அதில் பயங்கர டேலண்டாக இவங்க தான் இருந்திருக்காங்க, சுனிதா வில்லியம்ஸ் அவங்க தான் இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் அவங்களுக்கு வந்துட்டு விண்வெளியில் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் அவங்க வந்துட்டு போகிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஆறில் தான் அவங்கள வந்துட்டு ஒரு ஒரு குரூப்போட அவங்கள அனுப்புகிறாங்க. அவங்களோட ஃபஸ்ட் இது அப்போ தான் போய் அதுலேயும் சக்ஸஸ்ஃபுல் ஆகுறாங்க. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஆண்டுகள் அதுலேயே வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு அதுலேயே வந்துட்டு விண்வெளியிலேயே வந்துட்டு அந்த விண்வெளி ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதுலேயே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த நாசாவிலே ஒர்க் பண்ணிக்கிட்டு இந்த விண்வெளி சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சியிலே இவங்க இருந்துட்டு இருக்காங்க. நிறைய இவங்களுக்கு வந்துட்டு இந்த விண்வெளி ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு நிறைய பாராட்டி அவங்களுக்கு வந்து நிறைய வந்து ப பட்டமளிப்பு விழாலாம் அளிச்சிருக்காங்க. அமெரிக்காவில் கௌரவ கௌரவ பட்டமளிப்பு விழா அவங்களுக்கு அளிச்சிருக்காங்க அமெரிக்காவிலேயே. அதுக்கப்புறம் இவங்க இவங்களோட டேலண்ட் எல்லாத்தையுமே பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஜூன்ல இவங்களை வந்து அனுப்புறாங்க, விண்வெளிக்கு அனுப்புறாங்க. ஸ்டார்லைன் விண்கலம் அப்படிங்கிற ஒரு குரூப்போட சேர்ந்து இவங்க வந்து அனுப்பப்படுறாங்க. ஸ்டார்லைன் விண்கலம் அப்படிங்கிற ஒரு குரூப்போட சேர்ந்து இவங்க வந்து விண்வெளிக்கு அனுப்பப்படுறாங்க. ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது. அவங்க போறது என்னமோ வந்து நைன் டேஸ் டென் டேஸ் அதுக்குள்ளதான் அந்த ஆராய்ச்சி இருக்கும், அவ்வளோதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனது. ஆனா அவங்க திரும்ப வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஜூன்ல போனவங்க கிட்டத்தட்ட ஒன்பது மாசங்கள் அங்க தங்கியிருந்து நிறைய ஆராய்ச்சிகளை பண்ணிட்டு அவங்க போன விண்கலம் வந்துட்டு சில பழுதுனால திரும்ப வர வர முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க ஒன்பது மாசங்கள் அங்கேயே இருந்து சில விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. இவங்க ரிட்டர்ன் வருவாங்களா வரமாட்டாங்களா, நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு. கடந்த ஐந்து மாதங்களாவே இவங்களோட இவங்களோட அந்த ஸ்டார்லிங்க் விண்கலத்தை பற்றி தான் நிறைய ரிவ்யூ போயிட்டு இருந்துச்சு. அவங்கள பற்றின விஷயங்கள் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க வந்துட்டு ரொம்ப அதாவது வெற்றிகரமாக அவங்கள வந்து விண்வெளியிலேருந்து தரை இறக்கி இப்போ நிறைய பேர் அவங்கள போய் பார்க்கறதுக்கே முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து இவங்களை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து இவங்களை வந்து போற்றணும், இவங்களை பற்றி புகழ்ந்து பேசணும் அப்படின்னா நிறைய பேர் பேசியிருப்பாங்க இவங்களை பற்றி. நம்ம வந்துட்டு எல்லா பெண்களுக்குமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எந்த ஒரு எந்த ஒரு ரீசனுக்காகவும் சின்ன சின்ன விஷயங்களுக்காகவும் நீங்கள் எப்பவுமே தோண்டு போகாதீங்க, எப்பவுமே மோட்டிவேஷனாக இருங்க. இந்த மாதிரி சுனிதா வில்லியம்ஸ் மாதிரி நூறு சுனி சுனிதா வில்லியம்ஸ் இந்த உலகத்தில் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வெளியில வரணும். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பயந்துக்கிட்டு சின்ன சின்ன இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு மார்க்கில் கம்மியாயிடுச்சுன்னா உடனே போய் சூசைட் பண்ணுறாங்க. நிறைய மாணவர்கள் நம்ம பார்த்துருக்கோம். சின்ன சின்ன விஷயத்துக்கு அவங்க சின்ன ஒரு சின்ன விஷயத்துக்காக மார்க்ல இருந்து அது இல்லாமல் சின்ன வயசுலயே வந்து அவங்க எல்லாத்தையும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு நிறைய அவங்க லைஃபை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம நம்ம இவங்களை பற்றி எடுத்து பேசுனதுக்கு காரணமே என்னன்னா ஃபுல் மோட்டிவேஷன் தான். நிறைய பேருக்கு இவங்களுக்கு மோ- இவங்களோட இவங்களோட வீடியோ பார்த்து நிறைய பேர் மோட்டிவேஷன் ஆகணும், இவங்களை ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கணும். நிறைய பெண்கள் வந்து இவங்களை எடுத்துக்காட்டாக இருந்து நல்லா படிக்கணும், இவங்க நல்லா ப இன்னும் நம்ம இந்தியாவை வம்சவழியில் போனவங்க இருக்கட்டும், இந்தியாவிலேருந்து நம்ம போகணும், அடுத்தது பெண்மணியாக போகணும் அப்படின்னு நம்ம மைண்டில் வச்சு படிக்கணும். நிறைய பெண்கள் வந்து இவங்களை வந்து பார்த்து நிறைய விஷயங்களை கற்றுக்கோங்க. கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்துக்காகவும் துவண்டு போகாதீங்க. இந்த ஸ்கூலில் படிக்கிறவங்களா இருக்கட்டும், காலேஜில் படிக்கிறவங்களா இருக்கட்டும், என்றைக்குமே துவண்டு போகாதீங்க. நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க உங்கள் படிப்பில். நம்ம படிக்க போகிற விஷயத்த எந் எந்த மாதிரி ஒரு படிப்புங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் சூஸ் பண்ணி படிக்கணும். ஃப்யூச்சரில் எந்த மாதிரி வரணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பிளான் பண்ணி படிங்க. இவங்கள மாதிரி சுனிதா வில்லியம்ஸ் மாதிரி நிறைய பேர் உருவாகணும் அப்படிங்கிறது தான் நம்ம சேனலோட க கருத்து. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கான ஒரு மோட்டிவேஷனாக எடுத்து தான் இவங்களை பற்றி பேசணும். இவங்களோட பட்டப்படி படி பட்ட படிப்பிலே இருந்து இவங்க செய்துக்கிட்ட ஆராய்ச்சி வரைக்குமே அவ்வளோ சூப்பராக இவங்களுக்கு வந்து அஹ், அந்த அமெரிக்கா வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சப்போர்ட் பண்ணது இல்லாமல் இவங்களோட இவங்களோட ஒர்க் வந்திருக்கு. இவங்களோட ஆராய்ச்சி எல்லாமே கடலுக்கு அடியாகவும் இருக்கட்டும், விண்வெளியாகவும் இருக்கட்டும், அதாவது ஒரு கடலுக்கு கீழேயாகவும் இருக்கட்டும், இவங்களோட ஆராய்ச்சியும் இருக்கட்டும், இருக்கட்டும், அவ்வளோ சூப்பராக அவங்களோட ப- கொடுத்துருக்காங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதே மாதிரி நிறைய பெண்கள் வந்து வெளியில வந்து அவங்களோட பிரச்சனை எல்லாரையும் உதறி எறிஞ்சிட்டு அவங்க எல்லாருமே முன்னாடி வந்து இந்த மாதிரி ஆயிரம் சுனிதா வந்து வரணும்னு தான் நம்ம சேனல் மூலியமாக.